ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஒற்றுமை இல்லை என்றால் வங்கதேசத்தை போல் நாமும் தனித்து விடப்படுவோம் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath அறிவுரை கூறியுள்ளார். கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அம்மாநில முதல்வர் Yogi Adityanath, மக்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்ச்சியையும் வளத்தையும் நல்க பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கையில் பலமும் வளமும் சேரட்டும். நீங்கள் அனைவரும் பாரதத்தை உருவாக்க உங்கள் பங்களிப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் அவர், தேசத்தில் ஒற்றுமை வேண்டும். ஒற்றுமை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது, எதையும் சாதிக்கவும் முடியாது. நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் தேசம் ஒற்றுமையாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் நாம் பிரிந்து கிடந்தால் தனித்து விடப்படுவோம். வங்கதேசத்தில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கத்தானே செய்கிறீர்கள். அந்த தவறுகள் இங்கேயும் நடந்துவிடக்கூடாது என்று Yogi Adityanath அறிவுரை வழங்கியுள்ளார். முன்னதாக மதுராவில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் Yogi Adityanath சிறப்பு பூஜை நடத்தினார்.